ஆயிஷாவிலிருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கம். பிடிடிஆர்பி 3192 வேக்கன்சிக்காக 2800 ப்ரொவிஷனல் செலெக்ஷன் டீச்சர்ஸ், இந்த தெரிவு செய்யப்பட்ட பணி நாடுனர்களின் பட்டியல்கள் திரும்ப பெறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு Cancel ஆகவில்லை. இதை எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. அடுத்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் பட்டியலில் எந்த சேஞ்சும் வராது. இங்கே பல்வேறு ஊடகங்களில் PSL, அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை Cancel பண்ணிட்டாங்க, அப்புறம் இதில் வந்து நியூ வேக்கன்சி இன்க்ளூட் ஆகும், கூடுதல் பணியிடங்கள் வரும்ன்ற தகவல் வந்து பரவிட்டுருக்கு. என்னை பொறுத்தவரையில் அது உண்மை கிடையாது. தெரிவு செய்யப்பட்ட பணிநாடுகள் பட்டியலை வந்து திரும்ப பெற்றிருக்கார்கள். இந்த திரும்ப பெற்றதை வச்சுக்கின்னு நியூவாக வேக்கன்சி ஆட் பண்ணுவாங்க, இன்னொரு லிஸ்ட்டு கொடுப்பாங்கன்றதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் Cancel ஆகவில்லை, PSL பட்டியல் சேஞ்ச் வராது. இதை மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது டீட்டெயில்ஸ் தான். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடிதம் 110 CV1 S2 2024, 12/11/2024, November மாதம் 12ஆம் தேதி ஒரு கடிதம் போயிருக்கு. இந்த கடிதம் வந்து தெரிவு பட்டியல் வந்து அனைத்து யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபார்வர்ட் பண்ண லெட்டர். டிஆர்பியோட லெட்டர் 12 நவம்பரில் எல்லா யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்வர்ட் பண்ணிட்ட பிறகு இப்போது இன்னொரு லெட்டர் எல்லா யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போயிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் தலைவரின் கடிதம் பார்த்தீங்கன்னா 1109 CV1 S2 2024, அதே நம்பர் தான், 1101 CV1 S2வே தான். ஆனால் டேட் வந்து 23/1/2025, ஒரு 82 நாட்கள் கழித்து இந்த கடிதம் போகுது. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா திரும்ப பெற்றிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இது எப்படி சார் கம்பேரிசன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரலாம். இது இங்கே ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிடபிள்யூ. ஏடிடபிள்யூ ஸ்கூலில் வந்து முதல்ல பாருங்கள், CV1 S2 2024 November 12 வந்து ஆசிரியர் தேர்வு கடிதம். இது வந்து லிஸ்ட்டு அனுப்புனது. இங்கே நாலாவது சீரியல் நம்பர் பாருங்கள், அதே ஆசிரியர் தேர்வு தலைவர் கடித எண் வந்து 1101 CV1 S2, ஆனால் டேட் வந்து 23/1/2025. சரி, இது வந்து ஏடிடபிள்யூவில் இதே தான் இருக்குது. 23இல் ஒரு லெட்டர் ஃபார்வர்ட் ஆகிருக்கு. இது விட்ரா பண்ணிக்கிறது தான். இந்த 12/11/2024 பாருங்கள், இதுதான் மெயினாக கம்பேரிசன். ஏடிடபிள்யூவில் இருக்கிற 16 பணிநாடர்களுக்கு நவம்பர் 12இல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து யூசர் டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணாங்க. இப்போ இங்கேயும் அதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்டு டிஎன்சி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தாலும் இங்கே அதே தான். பேஜ் அந்த சீரியல் நம்பர் 3ல் பாருங்கள், தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாரின் கடிதம் வந்து இதே 1101 CV1 S2 November 12. So நவம்பர் 12இல் ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கும், எம்பிசி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஸ்கூலுக்கும், அதுக்கு பிறகு சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸு, மீதி இருக்கிற எல்லா துறைகளுக்குமே வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் provision selection list user department forward ஆகிருக்கு. எல்லாருமே ஒரே கடிதத்தின் அடிப்படையில் தான். ஒரு கடித நகல் என்ன இருக்கும், அந்த கடித எண்ணை வச்சுக்கிட்டு வெவ்வேறு யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு இந்த 23/1/2025 அதே கடித நகலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா விட்ரா பண்ணியிருக்காங்க. இதுதான். இதில் வந்து கேன்சல்ன்றது வார்த்தை கிடையாது. விட்ராலுக்கும் கேன்சலுக்கும் எவ்வளோ மீனிங் இருக்குது. திரும்ப பெறப்படுவது என்பதற்கும் இதை வந்து நீக்கப்படுவதும் வித்தியாசம் இருக்குது. இது திரும்பவும் ஒரு தடவை படித்து பார்த்துடலாம். செகண்ட் லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செகண்ட் பேராகிராஃப். பார்வை 4இல் காணும் ஆசிரியர் தேர்வாரின் கடிதத்தில் அவர்களது முந்தைய கடித நகல் 1109 CV1 S2 2024 November 12 மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பணிநாடர்களின் பட்டியல்கள் திரும்ப பெறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரும்ப பெறுதல் தான். நான் உங்ககிட்ட ஒரு லிஸ்ட்டை கொடுத்தேன், அந்த லிஸ்ட்டை நான் திரும்பி வாங்கிக்கிறேன். மற்றபடி ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு கேன்சல்லாம் கிடையாது. ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட பட்டியல் நீக்கப்படுகிறது. ஏற்கனவே தெரிவு செய்ய பட்டியல் டெலிட் செய்யப்படுகிறதுல எதுவுமே கிடையாது. திரும்ப பெற்றிருக்காங்களே தவிர இங்கே கேன்சல் கிடையாது. அதே மாதிரி இந்த முதல் கடிதம் இதுதான். அதை தான் அங்கே சொன்னதை இங்கே ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். நவம்பர் 12 2800 ப்ரொவிஷனல் எக்ஸ் டீச்சர்ஸை வந்து லிஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ண டேட்டு அந்த லெட்டர். இது வந்து ஜனவரி 23 தெரிவு செய்யப்பட்ட பணிநாடுகளின் பட்டியல் திரும்ப பெறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான். இங்கே திரும்ப பெறுவதாக தான் தெரிவிச்சிருக்காங்களே தவிர இங்கே கேன்சல் என்பதும் கிடையாது. புதிய வேக்கன்சிக்கு ஏற்ற மாதிரி லிஸ்ட்டை மாடிஃபை பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து வெளியில் இருக்கிற சில யூடியூபோ வாட்ஸ்அப்போ ஏதாவது ஒரு நபர்கள் ஏதாவது வந்து இந்த மாதிரி சொல்லின்னு இருக்கலாம். கூடுதல் பணியிடம் வரும், அதில் லிஸ்ட்டை ஆட் பண்ணுவாங்கல்லாம். ஆனால் அது உண்மை கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கேன்சல் ஆகவில்லை. PSL லிஸ்ட்டில் ஒரு சேஞ்சு கூட வராது. மீண்டும் இது போன்ற ஒரு உண்மை தகவல் சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர யாதும் ஊரே யாவரும் கேளீர்.